பூவுக்குள்ளே பிறந்ததால் வாசங்களால் பேசுகிறார், வெண்ணிலவில் வளர்ந்ததால் வெளிச்சம் கோடி வீசுகிறார். மங்கையின் கன்னத்தில் மஞ்சளின் வண்ணங்கள் வந்ததும் எப்படியோ, மாலையின் வெயிலும் காலையின் வெயிலும் சேர்ந்ததால் இப்படியோ. அடி பூமியே நூலகம் பூக்களே புத்தகம் என்று நான் வாழ்ந்து வந்தேன். இன்று பெண்களே நூலகம் கண்களே புத்தகம் உன்னிடம் கண்டு கொண்டேன்.
வந்த வேலை முடிஞ்சிருச்சா? எல்லாத்தையும் போட்டு கொடுத்துட்டீங்களா?
இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? எதுக்கு வழிய மறைச்சு நின்னுட்டு இருக்க?
இல்ல போட்டு கொடுக்கறதுல போட்டு கொடுத்தாச்சான்னு கேக்குறேன். அந்த வேலையை தானே நீ பெர்ஃபெக்ட்டா பாப்ப.
இந்த வீட்டுக்கு மருமகளா வர வேண்டியதே நான் தான். இடையில வந்து நீ வந்துட்டனா பெரியாளா?
தப்பு தப்புமா, முழுசா தப்பு. அஜித் என்ன லவ் பண்ணிட்டு இருந்தாரு, நான் அவரை லவ் பண்ணிட்டு இருந்தேன். அதை தெரியாம வீட்ல பொண்ணு பார்த்தாங்களே தவிர அதுக்காகலாம் உன்னையே மருமகளா கொண்டு வரணும்னு அவசியமும் இல்ல. நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்றோம்னு தெரியாம பொண்ணு பார்த்தாங்க உன்னை, அவ்வளவுதான். அதுக்குன்னா நீ தான் முதல்ல வந்தேன்னு சொல்லாத. அதான் குடும்பத்துல இருக்க எல்லாரும் உன்கிட்ட சாரி கேட்டாங்களா, லவ் பண்ணான்னு தெரியாதுமா, அதனாலதான் உன்னை பொண்ணு பார்க்க வந்தோம் அப்படின்னு சொல்லிருப்பாங்களே. அத்தை தான் பணக்காரங்க பைத்தியம்னா நீயுமா?
என்ன வார்த்தை அளந்து பேசு. அவனும் உங்க சொத்துக்காகலாம் ஆசைப்படல.
ஆமா, உன்கிட்டயே அவ்வளவு சொத்து இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியுமே. ஆனா ஏன் அத்தை பணக்காரங்களா பாக்கணும்னு சொல்லி உன்னை பாத்திருக்காங்க, அவ்வளவுதானே தவிர சும்மா என் அத்தை கூட சேர்ந்து நீயும் கூட்டு சேர்ந்து ஏதாவது தப்பு பண்ணிட்டு இருக்காத. கடைசியில நாங்கெல்லாம் ஒரு ஃபேமிலியா மாறிடுவோம், அப்புறம் நீ மட்டும் தனியா நிப்ப. இது தேவையா உனக்கு? வீட்ல உனக்கு நல்ல மாப்பிள்ள பார்த்தாங்களா கல்யாணம் பண்ணமான்னு மாப்பிள்ள வேண்டாம் வேணான்னு தடுத்துக்கிட்டே இருக்காத, சரியா?
எனக்கு அஜித் மட்டும் தாண்டி இந்த குடும்பத்துக்கு தாண்டி நான் மருமகளா வருவேன்.
இந்த குடும்பத்துல நீ மட்டும் மருமகளா வந்துடணும்னு ஆசைப்பட்டா பத்தாது, அவங்க எல்லாரும் ஆசைப்படணுமா? நீ ஒருத்தி மட்டும் ஆசைப்பட்டா கடவுள் உன்னை மருமகளா இந்த வீட்டுக்கு கொடுத்துருவாரா? இல்ல எனக்கு புரியல. இந்த வீட்ல அஜித்துக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, அன்பு சௌமியாவை லவ் பண்ணிட்டு இருக்கான், ஜீவாவும் ஸ்னேகாவை லவ் பண்ணிட்டு இருக்கான். இதுக்கு மேல அங்க யார் ஆம்பளைங்க இருக்காங்க? எனக்கு தெரியாம அத்தைக்கு ஏதாவது ரெண்டாவது பையன் இருக்கா?
என்ன திமிரா?
இல்லம்மா, இது திமிரு கிடையாது, கேக்குறேன். மருமகளா வருவே வருவேங்கிறியே, எப்படி வருவ? போனமா உங்க அம்மா அப்பாவை பார்த்தமா, நல்லபடியா இருந்தம்மா, ஒரு மாப்பிள்ளை வந்தாரா கல்யாணம் பண்ணமான்ற, சரியா? தேவையில்லாம இந்த குடும்பத்துல நான் மருமகளா வருவேன்னு ஆசைப்பட்றாதம்மா. அப்புறம் கடைசியா தனியா நிக்க வேண்டியதாயிரும், அப்புறம் உன்னோட பாடு. ஏன்னா இந்த வீட்ல அத்தை மட்டும் தான் எனக்கு எதிரியே தவிர மித்த எல்லாரும் எனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. அது இல்லாம அவ்வளவு சீக்கிரம் நான் அஜித்தை விட்டு போக மாட்டேன், அஜித் என்ன விட்டு போக மாட்டாரு.
போக வைக்கிறேன்டி ஒரு நாள்.
ஓ, நீ இவ்ளோ தூரம் பேசுறியா? நீ என்ன நம்புறியா அஜித் என்ன விட்டு போயிருவாருன்ட்டு? சரி, அப்படியே என்ன விட்டு போனாலும் உன்னை கல்யாணம் பண்ணிக்குவாருன்னு நீ நினைக்கிறியா? சரி, உன்னோட பாயிண்ட்டுக்கே நான் வரேன். நான் அவரை விட்டு போயிட்டேனே வச்சுக்கோயே, உன்னை கல்யாணம் பண்ணிக்குவாருன்னு நீ நினைக்கிறியா? இந்த குடும்பத்துல அவரோட வைஃப் மட்டுமே இல்ல, இந்த குடும்பத்துக்கு மருமக, இந்த குடும்பத்துக்கு பேத்தியும் கூட தான். எல்லாரும் என் மேல வச்சிருக்க பாசத்தை உன்னால உடைக்க முடியாது. எனக்கு ஒண்ணுனா கேக்குறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சுக்காத. சும்மா அஜித் பின்னாடி சுத்துறதுக்கு வேற யார் பையனையாவது லவ் பண்ணலாம்ல. எதுக்கு கல்யாணம் பண்ணவன பின்னாடி சுத்துற? உனக்கு ஒரு நல்ல பையன் இருப்பான்ல.
எனக்கு அஜித் மட்டும் தாண்டி. அஜித் மேல காதலை இன்னும் பெருசாக்கி நான் காட்டுறேன்னா இல்லையான்னு பாரு.
என்ன மாதிரியெல்லாம் உன்னால அவருக்கு காதலை தர முடியாதுடி. ஆனா உன்னை அஜித்தையும் நான் லவ் பண்ணியிருந்தாருன்னா வேணா நான் விட்டு கொடுத்திருப்பேன். அஜித்தே லவ் பண்ணாத போது உனக்குள்ள எப்படி பெரிய காதலா இருக்கும்?
அஜித் ஒரு நாள் லவ் பண்ண வைப்பேன்டி. உன்னை விட காதலை அவ்வளோ அள்ளி கொடுப்பேன்டி.
அள்ளி கொடுக்கறதுக்கு அது என்ன பிரசாதமா? ஈஸியா அள்ளி கொடுக்கறன்ற. ரெண்டு மனசு சேர்ந்தா மட்டும்தான் காதல் பெருசா இருக்கும், சரியா? இப்பவும் சொல்றேன், அஜித்தை விட்டு நான் போக மாட்டேன், என்ன விட்டு அவர் போக மாட்டாரு. சப்போஸ் நாங்க பிரிஞ்சாலுமே அவ்வளவு சீக்கிரம் அந்த காதலை நாங்க விட்டு தர மாட்டோம். கிட்டத்தட்ட த்ரீ இயர்ஸா லவ் பண்ணி காதலிச்சு கல்யாணம் பண்ண எங்களுக்கு தெரியாதா? குடும்பத்துக்கே தெரியாம நாங்க காதலிச்சோம். அவ்ளோ இது பண்ண தெரிஞ்சோம் எங்களுக்கு, உன்னை இது பண்ண தெரியாதா? போராடி கல்யாணம் பண்ண தெரிஞ்ச எனக்கு உன்னெல்லாம் அவ்வளவுதான், நீ எல்லாம் ஒரு தூசுதான் எனக்கு. நீ நினைச்சுக்காத எதிரி என் குடும்பமே நினைச்சுக்காத. எனக்கு எதிரினா அத்தை மட்டும் தான். என்ன மிஞ்சி மிஞ்சி போனா என் நாத்தனார் அவ்வளவுதான். என் நாத்தனார் அவங்க வேலையில பிஸியா இருப்பாங்க, அத்தை மட்டும் தான் கொஞ்சம் கிறுக்குத்தனமா யோசிப்பாங்க. அதனால அந்த ஃபேமிலியை விட்டு என்ன துரத்தணும்னு மட்டும் நினைக்காதம்மா. எனக்கு ஒரு நிமிஷம் ஆகாது எல்லாத்துக்கையும் சொல்லி உன்னை திட்டு வாங்க வைக்கிறதுக்கான. அது எனக்கு விருப்பமே இல்ல. என் அத்தையும் அதுல இருக்காங்க, என் அத்தையும் அவமானப்படக்கூடாது. ஒரு செகண்ட் போதும் அஜித் கிட்ட சொன்னா சரியா? அவரெல்லாம் உன்னை கண்டுக்க கூட மாட்டாரு. அவர் அம்மாவும் இருக்காரு, என் அத்தையும் இருக்காங்கன்றதுனால மட்டும்தான் அமைதியா இருக்கேன். சரியா, நான் வரேன். இதுக்கு மேலே உன்கிட்ட நின்னு பேசிட்டு இருந்தா என்ன ஏதுன்னு கேட்பாங்க. என் குடும்பத்துக்கிட்ட போய் சொல்ல முடியாதுல்ல, போறேன். சரி நான் வரேன். இதுக்கு மேலே பிரிக்கணும்னு யோசிக்காத. நாளைக்கு ஃபேமிலியோட ஹாப்பியா போக போறோம், எதையும் கெடுத்து விட்டுறாத. நீ போய் உன்னோட வேலையே பாரு. உனக்கு மாப்பிள்ளை தேடுற வேலையை நீ போய் பாரு, ஓகேவா? அந்த மாப்பிள்ளையாவது நல்லவனா பாரு. இல்ல இல்ல, நீ திருந்த அப்ப அந்த மாப்பிள்ளையும் நல்லவனா தான் இருப்பான். நீ திருந்துற வரைக்கும் இப்படியே தான் நீ அலைஞ்சிட்டு இருக்கணும் அஜித் அஜித்னு சொல்லி, சரியா? கடைசியில பைத்தியம் ஆயிராத. வரமா மீரா?
ஓ, நீ இவ்ளோ திமிரா பேசுவியா? உனக்கும் மேல எனக்கு நல்லாவே பேச தெரியும்டி. அமைதியா இருந்ததுக்கு காரணம் என் மேல எந்த தப்பு வந்துடக்கூடாதுன்றதுக்காக மட்டும்தான். இப்ப நான் பேசினேன்னு வச்சுக்கோ, ஏன் அங்க நடக்கிறதுக்கு எல்லாம் நான் தான் காரணம்னு சொல்லுவேன். அதற்கு தான் அமைதியா இருந்தேன். சில இடத்துல அமைதியா இருக்கிறதே பெட்டர்னு சொல்லுவாங்களாம். இல்லைன்னா கண்டிப்பா நீ என் பக்கம் தான் திரும்புவ, நல்லாவே தெரியும். ஏன்னா அது உன் குடும்பம் பத்தியா. கூடிய சீக்கிரத்துல அந்த குடும்பம் ஏன் குடும்பமா நான் ஆக்கி காட்டுறேன்டி. இவ்வளோ ஈஸியால நீ சொன்னதுக்காக இந்த குடும்பத்தை விட்டுட்டுலாம் என்னால போக முடியாது. குடும்பத்துல நான் மருமகளா வந்து காட்டுவேண்டி. அப்போ உன் மூஞ்சில அந்த அழுகையை நான் பாக்குறனால என் மட்டும் பாரு. குடும்பம் உனக்கு தான் நான் சப்போர்ட் பண்ணது. இந்த வீட்டை விட்டு இந்த குடும்பத்தை எல்லாத்தையும் துரத்தி காட்டுறனால என் பாரு. இங்க நான் என் அஜித் அவங்களோட அம்மா மட்டும்தான் இங்க இருக்க போறாங்க. இத்த எல்லாத்தையும் நான் துரத்தி காட்டுவேண்டி. ஒவ்வொருத்தரையா துரத்தி இந்த சொத்து பூரா என் அத்தை பேர்ல எழுதி வைக்கிறனால என் பாரு. எழுதி வச்சே ஆகுவேண்டி. இது என்னோட ராஜ்யம்டி. நான் தான் இந்த இடத்துல ராஜ்யம் பண்ணுவேண்டி.
எதுக்கு ரெண்டு பேரும் இப்படி இருக்கீங்க? மா போன் அடிச்சு இப்படியாமா நாளைக்கு டக் டக்குன்னு போலான்னு சொல்லுவீங்க. என்னம்மா போங்கம்மா, நீங்க ஆபீஸ் வச்சு நடத்திட்டு இருக்கோம், என்னமோ கடை வச்சு நடத்திட்டு இருக்க மாதிரி பேசுறீங்க.
அதான்டா நாங்க இருக்கும் போது உங்களுக்கு அருமை தெரியாதுடா, இல்லாத போது தான் உங்களுக்கு அருமை தெரியும்.
ஏன் அத்தை இப்படி படுத்துறீங்க?
அதுதான் சொல்றாங்களா, நாங்க இருக்கும்போது அருமை தெரியாது.
நீங்களும் சேராதீங்க அத்தை, ப்ளீஸ் அமைதியா இருங்க. நாங்க தான் வரோம்னு சொல்லிட்டோம்ல.
அதுதான் நாங்க இருக்கும் போது எங்க அருமை தெரியாதாண்டா, இல்லாத போது உட்காந்து அழுகுவீங்களா, அப்பதான் தெரியுமா.
எதுக்கு இவ்ளோ சீன் போட்டுட்டு இருக்கீங்க?
ஆமா, நாங்க சீன் போடுற மாதிரி தானே உங்களுக்கு எல்லாம் தெரியும். அம்மாங்களை பார்த்து சொல்ற வார்த்தையடாது.
சரி, இப்ப நேத்து எங்க போயிட்டு வந்தீங்க? நேத்து போயிட்டு வந்ததுல இருந்து நீங்க ரெண்டு பேரும் இப்படிதான் இருக்கீங்க. ஆமா, எதுக்கு குலதெய்வ கோவிலுக்கு?
அம்மாங்க ஏதாவது சொன்னா காரணம் சொல்லணும், இல்லாட்டினா செய்யக்கூடாது இல்ல.
என்னடா பண்றாங்க ரெண்டு பேரும்? ஆஸ்கார் அவார்டே கொடுத்துடலாம் ரெண்டு பேரும் நடிப்புக்கும். சொல்லுங்க, எங்க போயிட்டு வந்தீங்க?
கோவிலுக்கு போயிட்டு வந்தோம்டா.
இங்க என்ன நடந்துச்சு?
ஏன் அங்க எதுவும் நடக்கலடா. சாமியார் சொன்னாரு நீங்க குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வாங்க, நல்லபடியா எல்லாமே நடக்கும்னு சொன்னாரு.
அதுக்காக இப்ப போகணும்னு யோசிக்கிறீங்க அதானே? எப்படிம்மா நாளைக்குள்ள போகணும்னு யோசிச்சீங்க?
ஆமா, உனக்கு நான் காரணம் சொல்லணும்ல, காரணம் சொன்னாதான் இந்த வீட்டுல நாங்க சொல்றதெல்லாம் நடக்கும்ல.
அதுதான் பாருங்கக்கா, நம்மள காரணம் சொல்லணும். விடுங்க, இவங்களெல்லாம் பெத்து வளர்த்ததுக்கு இதுதான்க்கா மரியாதை நமக்கு.
போதும்பா சாமி, ரொம்ப நடிக்காதீங்க. ஆஸ்கார் அவார்டே கொடுத்துடலாம் போல.
ஆமாமா, நாங்க பேசுறது உங்களுக்கெல்லாம் நடிக்கிற மாதிரி தானே இருக்கும்.
இப்ப என்ன, நாங்க தான் வரோம்னு சொல்லிட்டோம்ல. எல்லாத்தையும் நாங்க ரெடி பண்ணியாச்சு, ட்ரெயின் டிக்கெட்டும் புக் பண்ணியாச்சு, நாங்க ஜீப்ல வர போறோம். ஓகேவா? சந்தோஷமா?
ஆ, இதையாவது செஞ்சியே போ.
சரி, நாங்க ரூமுக்கு போறோம், கொஞ்சம் ஒர்க் இருக்கு, ஒர்க் முடிச்சுட்டு வரோம்.
ஒழுங்கா மரியாதையா வாக்கெல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு நாளைக்கு போறதுக்கு எல்லாம் தயாராகுங்க.
அப்பா என்ன ஒரு சவுண்ட், நாங்க பாத்துக்கிறோமா, நீ கவலைப்படாத.
இன்னும் பத்து நிமிஷத்துல உங்க பேக் எல்லாம் பேக் பண்ண நம்ம இன்னைக்கே கிளம்புறோம்.
என்ன அத்தை, நாளைக்கு தானே போறோம்னு சொன்னோம்.
பெருமை, இன்னைக்கு கிளம்புனா தானே நாளைக்கு காலையில கூட போய் சேர முடியும்.
ஐயோ அத்தை,
பைத்தியம் மாதிரி யாரு கேட்டு ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ண? நாங்க சொல்ற டைம்க்கு தான் நீ புக் பண்ணிருக்கணும். நம்ம ஊர் ஒரு நாள் டிராவல் பண்ற தூரத்துல இருக்குடா. இன்னைக்கு நைட்டு கிளம்புனா தானே நாளைக்கு பொங்கல் வைக்க முடியும். காடி வெள்ளிக்கிழமை நாளைக்கு நல்லா நான் சொன்னதை மட்டும் செய்யுங்க. நாளைக்கு நம்ம அங்க பொங்கல் வச்சே ஆகணும். நீ ட்ரெயின் டிக்கெட்டை மாத்திவியோ என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது. இன்னைக்கே கிளம்பணும்.
ஆபீஸ்ல இருக்கவங்கள என்ன பண்றது?
இத கூட சொல்லி புரிய வைக்க மாட்டீங்களா? ஒரு மீட்டிங்னா மட்டும் டக்கு டக்குன்னு கிளம்புவீங்க, இது கூட எங்க எங்களுக்கு செய்ய மாட்டீங்களா? மீட்டிங் வந்தா மட்டும் அந்த ஸ்பாட் எல்லாரும் கிளம்பி வராங்களே, இதுக்காக செய்ய மாட்டீங்க நீங்க இல்ல? நாங்க இருக்கும் போது உங்களுக்கு அருமை தெரியாதுடா.
போதும் அத்தை, இந்த சக்தியில நாங்க கிளம்பிட்டோம் அத்தை, போதுமா? எங்களுக்கு ட்ரெஸ் கூட வேணாம் அத்தை, கிளம்பலாம். எங்களால முடியல அத்தை, கிளம்பு.
ஏண்டா எருமை அங்க வந்து ட்ரெஸ் இல்ல அது இல்லன்னு சொல்றதுக்கு போய் ட்ரெஸ் எல்லாம் பேக்கப் பண்ணி வைங்கடா, போங்கடா. மணி நாலு மணி ஆயிடுச்சு. எல்லாரும் அஞ்சு மணிக்குள்ள எல்லாரும் கீழே வரீங்க.
அத்தை, ட்ரெயின் எத்தனை மணிக்கு நீங்க புக் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
எங்களுக்கும் புக் பண்ண தெரியும்டா, கூட தெரியாமலாம் இல்ல. ஆறு மணிக்கெல்லாம் ட்ரெயின் வரப்போகுதுடா, நீங்க எல்லாம் கிளம்புங்க. அஞ்சு மணிக்கெல்லாம் அவங்களால ஸ்டேஷன்ல நிக்கணும். ஆபீஸ்காரங்க எல்லாரும் போய் அங்க நிக்கணும்.
அம்மா புரியல, ஆறு மணி ட்ரெயினுக்கு எதுக்கு அஞ்சு மணிக்கு?
அஞ்சு மணிக்கெல்லாம் ஸ்டேஷன்ல நம்ம இருக்கோம், சொன்னது மட்டும் செய்யுங்கடா. போய் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி கிளம்புங்க, நாங்க வரோம். புளியோதரை கிளறி வச்சிருக்கோம், அதை எடுத்துட்டு வரோம், சீக்கிரம் கிளம்பி வெயிட் பண்ணுங்க.
என்னது என்னதுமா?
அப்ப சோறு வேணாமா? புளியோதரை கிளறி வச்சிருக்க, எடுத்துட்டு வரோம் நானும் இவ்வளோ.
ஆமாக்கா வாங்க நம்ம போலாம்.
புளியோதரை தானமா?
ஆமாண்டா, அது செஞ்சதே பெருசு. பின்ன உனக்கு பிரியாணி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்ல செஞ்சு கொடுப்பாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கியோ?
நீங்க போங்க, புளியோதரையே கொட்டி எங்களுக்கு கொடுங்க, நாங்க டக்கு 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 டக்குன்னு வளர்ந்துருவோம். யூத் நாங்க ஜீப்லயாவது வரலாமா?
எப்படியோ வந்து தொலைங்க, எப்படி வந்தா எனக்கு என்ன? பெரியவங்களுக்குலாம் ட்ரெயின் டிக்கெட் போட்டேன், நீங்க எல்லாம் சேர்ந்து வாங்க. தங்கச்சி இவங்களெல்லாம் கூப்பிட்டு வாங்க.
ஓகே ஓகேம்மா, நாங்க கூட்டிட்டு வந்துடுறோம்.
சீக்கிரம் அவனே, நாலு மணி தான் ஆகுது, நாலரை கிளைக்கு வரணும்.
அஞ்சு மணிக்கு வந்தா போதும். நீங்க
இங்க இருந்து போறதுக்கு அரை மணி நேரம் ஆகும்டா. வாங்கடா வாங்கடா, டிராபிக் எல்லாம் தாண்டி போக வேணாமா, சொன்னதை மட்டும் செய்யுங்கடா.
ஆறு மணி ட்ரெயினுக்கு அஞ்சு மணிக்கெல்லாம் போய் உட்காரக்கூடாதுமா, நீங்க உட்காரணுன்றீங்களே, போலாம் போலாம்.
அக்கா இவனுங்க வந்து பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. நாலரை கூட கிளம்பாம இருக்கட்டும், அப்புறம் இருக்கு வாங்க அக்கா நம்ம போலாம்.
ஆமா கிளம்ப மட்டும் இருக்கட்டும் சௌந்தர்யா, இவங்களுக்கு இருக்கு. போய் புளியோதரை கட்டி எடுத்துட்டு வருவோம்.
நம்மளோட டிஃபன் புளியோதரை ஞாபகம் வச்சுக்கோ. ஏ ஆறு மணி ட்ரெயினுக்கு அஞ்சு மணிக்கெல்லாம் எதுக்குடா? இவங்கெல்லாம் போன் அடிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாம் நமக்கு பிளான் பண்ணி சொல்லல, அதுக்கு முன்னாடியே பக்கா பிளான் போட்டுட்டு தான் நம்ம கால் பண்ணி சொல்லியிருக்காங்க பாத்துக்கோ. ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணிட்டாங்க, நம்ம வீட்டுக்கு வந்தா எப்படி சமாளிக்கணும்னு தெரிஞ்சு வச்சிருக்காங்க பாரு. ஆமா நம்ம கூட பிறந்தது இல்ல எங்க போச்சு? இல்ல நேரம் கிளம்பிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன்டா. இப்ப எல்லாரும் நம்ம கூட வர்றாங்களா இல்ல நம்ம கூட தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன். வா, என்னடா இன்னமும் நிக்கிறீங்க? எங்கேயாச்சும் சும்மா வாச்சு வெளியில போயிட்டு வரலாமே. பையனுக்கு தெரியல போலடா அப்படின்னு தான் நினைக்கிறேன். செஞ்சு வச்சு செஞ்சிருவோம்டா. வெளியில தானடா, ஏதோ அஞ்சு மணிக்கு ரயில்வே ஸ்டேஷன்ல நிக்க போறோமா, வரியா? இதுக்குடா யாராவது வராங்களா? ஆமாமா, ஒருத்தவங்களை அங்க போய் விட போறோம். யாருடா நம்ம வீட்டுல இருந்து யாராவது ஊருக்கு போறாங்களா? ஆ நம்ம வீடு வேணா இங்க இருக்கும், வீட்டுல இருக்க எல்லாரும் ஊருக்கு தான் போக போறோம். என்னடா சொல்ற? அது வந்துடா மச்சான். இரா நான் அத்தையை கூப்பிட்டு கேட்டுக்கிறேன். வேண்டாம், எதை வேணாலும் செய்ய, அத்தையை மட்டும் கூப்பிட்டு கேட்டுறாத. இரா உங்களை கூப்பிட்டு கேட்போம். அத்தை யாராச்சும் நம்ம வீட்டுக்கு வராங்களா?
இல்லையேப்பா.
அப்புறம் இவங்க ஏதோ ரயில்வே ஸ்டேஷன் போகணுன்றாங்க.
நீங்க என்ன போய் கிளம்புறியாடா? இன்னமும் என்னடா அரை மணி மாதிரி இங்கேயே நிக்கிறீங்க?
அப்பவே சொன்ன கூப்பிடாதடா கூப்பிடாதடான்னு. அத்தை என்னாச்சு அத்தை?
அப்படியே நீங்க போய் கிளம்புங்க, ட்ரெயினுக்கு டைம் ஆயிர போகுது.
நாளைக்கு தானே அத்தை போலோன்ட்டு இருந்தோம்.
இல்ல மாப்பிள, திடீர்னு இன்னைக்கே போலான்னு பிளான் போட்டோம், நீங்க போங்க மாப்பிள.
எப்படி அத்தை திடீர் பிளான்?
ஆமாண்டா திடீர் பிளான் தான், நீங்க போங்க மாப்பிள. நீங்க கூட பேசி நின்னுட்டு இருந்தா நின்னுட்டே தான் இருப்பீங்க மாப்பிள, போங்க மாப்பிள.
ஆ ஓகே அத்தை, இப்ப கிளம்பிடுறோம்.
இதுதான்டா மாப்பிள, எப்படி நாங்க சொன்ன உடனே கேட்டுட்டாங்க பாரு, அரை மணி மாதிரி நின்னுட்டே இருக்கீங்க இன்னும்.
சூப்பர்ரா, எங்களை திட்டு வாங்க வச்சுட்டல. ஏன்டா அத்தை அப்படி திட்டிட்டு போறாங்க? அக்கி இன்னைக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு ட்ரெயின், அதுக்குள்ள நம்ம கிளம்பணுமா? நாளைக்கு தானடா சொன்னாங்க. நம்ம பிளான் நாளைக்கு, அவங்க பிளான் இன்னைக்கு. அப்ப முழு பிளான் போட்டு தான் நம்மள கூப்பிட்டுருக்காங்க. எக்ஸாக்ட்லிடா. திட்டு வாங்க வச்சதும் இல்லாம ஓவர் சீன் போடுறியா? போடா போய் கிளம்புடா, இல்லைன்னா இன்னும் கொஞ்ச நேரம் நின்னுட்டு இருந்தா கூட வந்து கத்த ஆரம்பிச்சிருவாங்க. சரி ஓகே வாங்க, கிளம்பி தானே ஆகணும், அப்புறம் என்ன பண்றது? சரி நான் போயிட்டு வந்துடுறேன்டா, நீங்க இருங்க. ஆ ஓகேடா மச்சான். என்னடா மச்சான் கச்சிஃப் எடுத்து வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்க? அது ஒண்ணும் இல்ல, வீட்டுல வந்து ஒரு பத்து நிமிஷம் தூங்கிட்டு இருந்தேன்ல. ஆமா, நீயும் கட்டடிச்சிட்டு வந்தது இல்லாம என்னையும் கட்டடிச்சு கூட்டிட்டு வந்துட்ட. நீ ஏன் இரும படியில உட்காந்துட்டு இருக்க? நம்பி வந்து நடு ரோட்லயே உட்கார்லேன்னு சந்தோஷப்படு. அம்மா யாராச்சும் படி ஏறுவாங்கடா, இந்த சைடு வந்து உட்கார்றா. ஏ ஏறும் போது எந்திரிச்சிடறேன்டா, அமைதியா இருடா. அம்மா இப்போதைக்கு படியெல்லாம் ஏற மாட்டாங்களாம், அதனால நீ கவலைப்படாத. சரி நீ வந்த விஷயத்த சொல்லு. நான் என்னம்மா படி ஏறணுமா?
அப்படியெல்லாம் இல்லப்பா விஜய், உன்கிட்ட ஒண்ணு கேட்கணும்னு நினைச்சப்பா மறந்துட்டேன்.
சொல்லுங்கம்மா.
இவன் இந்த பொம்பளை புள்ள கச்சிஃபை வச்சு சுத்திட்டு இருக்கா, அதை தூக்கி போறான்னு ஒரு கச்சிஃப் வாங்கி தரேங்கிற கேட்க மாட்டேங்கிறான்.
என்னம்மா பண்ற?
உங்களுக்கு செலவு வைக்க கூடாதுன்னு நினைக்கிறான் போலமா.
இந்த கர்ச்சீஃப் யூஸும் பண்ண மாட்டேங்கிறான், தூக்கியும் போட மாட்டேங்கிறான்ப்பா. ஏதோ ஒரு தங்கச்சிக்கு அண்ணன் கொடுத்த கர்ச்சீஃப் மாதிரியே இருக்கு. ஏன்னா பிரதர்ன்னு ஏதோ போட்டு வச்சிருக்காங்க. யாரு கர்ச்சீஃப் இது?
அது ரோட்ல கிடந்துச்சுமா.
முட்டை பையில உன்னை இப்படியாடா வளர்த்து வச்சிருக்க, ரோட்ல போறதெல்லாம் எடுத்துட்டு இருக்கியா?
ஆமாமா இருங்க இருங்க, ரோட்லனா ரோட்ல இல்ல, காலேஜ்ல இருந்துச்சுமா. அதை எடுத்து யாருதுன்னு கொடுக்கணும்ல, இதுல பிரதர்ன்னு வேற போட்டிருக்கலாமா, அதனாலதாம்மா.
ஓ அப்படியாப்பா, ஒரு நிமிஷத்துல என் பையனை தப்பா நினைச்சிட்டேன். என் பையன் எவ்வளவு நல்ல பையன்.
திட்டுறதெல்லாம் திட்டிருங்கம்மா, அப்புறம் சொல்லுங்கம்மா. ஏதோ எமோஷனலான கச்சிஃப் போல, அதனால எடுத்து வச்சோமா. ஏதாவது ஒரு பொண்ணு கேட்டா கொடுத்தரலாம்லம்மா, அந்த பொண்ணோட கச்சிஃபா இருந்தா.
ஆமாமாப்பா, என்ன கர்ச்சீஃப்னாலும் உங்களுக்கு பெருசு தானேப்பா.
ஆமாம்மா அதனாலதாம்மா.
நீ இப்ப எதுக்கு கையில எடுத்து வச்சு உட்காந்துட்டு இருக்கான்?
இல்லம்மா அந்த பொண்ணோட அட்ரஸ கண்டுபிடிச்சிட்டோம், பட் அந்த பொண்ணான்னு சந்தேகமா இருக்குமா.
போய் கேட்டுட்டு வாங்கப்பா. உங்களுக்கு கூச்சமா இருந்துச்சுன்னா சொல்லுங்க, நான் போய் கேட்டு வரேன்.
ஐயோம்மா அதெல்லாம் வேண்டாமா.
இப்ப விஜய் காஃபி குடிக்கிறியா?
அம்மா வந்ததுல இருந்து ரெண்டு கப் காஃபி குடிச்சிட்டோமா போதுமா.
காஃபி குடிக்கிறதுல என்ன இருக்கு?
ஆமாம்மா என்ன சுகர் பேஷண்ட் ஆக்கிறாதீங்க.
சரி வாங்க, மத்தியானம் நீங்க சாப்பிட்டுருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க எடுத்து வைக்கிறதெல்லாம் சாப்பிடலாம்.
ஆமா நீங்க போங்கம்மா, நாங்க வந்துடுறோம்.
இப்ப வாங்க.
காஃபி குடிக்கும் போது நீ ஒரு பத்து நிமிஷம் தூங்கிட்டு இருந்தேன்னு சொல்லல, என்னடா ஆச்சு? டேய் அப்ப அந்த பொண்ணு இருக்கால, நீ கனவுல வந்தாடா மச்சான். ஓ அப்படியாடா. ஆமா முழுசா சொல்ற கேளு. சொல்லு சொல்றா, என்னாச்சு? அது வந்தடா, அந்த பொண்ணு இப்பயே திரும்பி நின்னுட்டு இருந்தாடா. எனது கனவுக்குள்ள போய் பாக்கலவா? சொல்லி தொலைருமே, என் கூடலாம் கனவை உட்காந்து கேட்க வேண்டியதா இருக்கே. ஆனா இவன் ஆயிஷுவை கண்டிப்பா மிஸ் பண்ணுவான், பாப்போம். என்னடா கனவுலயே அந்த பொண்ணு திரும்பி இருக்கு. கனவுக்குள்ள நீ வராதடா. ஆமா நம்ம ஒரு நல்லதை சொல்லிட்டா கேட்க மாட்டானுங்களே. அந்த பொண்ணு பாத்துட்டியே, அதுதான்டா எனக்கும் தெரியல. பாரா முழுசா. Hello ma'am.
ஆ சொல்லுங்க நீங்க.
மேம் உங்க கர்ச்சீஃப்.
ஓ அந்த கர்ச்சீஃப் என்னோடது தான்.
ஆ எப்போதும் கொடுக்கணும்னு நினைச்சுக்கிட்டே இருப்பேன், ஆனா நீங்க என் கண்ணுலயே மாட்ட மாட்டீங்க.
கர்ச்சீஃப் எங்க?
அச்சோ அந்த கர்ச்சீஃபை என் வீட்டுல விட்டுட்டு வந்துட்டேனே. நீங்க உங்க முகத்தை காட்டி பேர் சொல்லிட்டு போங்க, கண்டிப்பா உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுத்துருவேன்.
இங்க கர்ச்சீஃப் எடுத்துட்டு வாங்க, இதே டைமுக்கு நாளைக்கு நான் இங்க வரேன்.
கனவுல அந்த டைமுக்கு வந்தா மட்டும் கர்ச்சீஃபை கொடுத்துட்டா மூஞ்சி காட்டிடுவாளடா. வாய மூடுறா, கனவுக்குள்ள வந்து டிஸ்டர்ப் பண்ணாதடா. நீ சொன்ன கேள்வி வந்துச்சுன்னு கேக்குறேன். எங்க உங்க மூஞ்ச காட்டுங்க.
பாய்ங்க.
எங்க நின்னுங்க. ஹலோ எங்க வெயிட் பண்ணுங்க.
ஏங்க என்ன லவ் பண்றீங்களா?
ஏய் கனவுல இந்த மாதிரி பொண்ணு கேக்குமான்னு மூடுறா வாய. உன்கிட்ட வச்சு கனவு சொன்னால என்ன சொல்லணும்? சரி அதுக்கப்புறம் சொல்லு. அது வந்து இங்க நின்னுங்க, நீங்க உங்க மூஞ்ச மட்டும் காட்டிட்டு போங்க.
பாய் அருண், நாளைக்கு இதே டைமுக்கு வர உங்க பதில எடுத்து வச்சுக்கோங்க, என்ன காதலிக்கிறீங்களா இல்லையான்னு.
ரத்தினத்து தேரானாள், என் மனசுக்குள் சத்தமிடும் பூவானாள், என் பருவத்தை பயிர் செய்யும் நீரானாள், என் நெஞ்ச குளத்தில் பொன் கல்லை எறிந்தாள், அலையடங்கு முன் நெஞ்சத்தில் குதித்தாள், விழியால் நெஞ்சுடைத்து விட்டாள்.
பாய் அருண்.
அந்த பொண்ணுக்கு உன்னோட பேர் தெரிஞ்சிருக்குடா. கனவு இவன் கிட்ட சொன்னதுக்கு சொல்லாம இருந்திருக்கலாம். டேய் அந்த பொண்ணுக்கு உன் பேர் தெரிஞ்சிருக்குடா. அந்த பொண்ணே உன்கிட்ட கேட்டுட்டா நீ காதலிக்கிறியான்னு என்ன சொல்ல போற? வாயில ஏதாவது வந்துரும்டா. ஏண்டா மச்சான் அந்த பொண்ணு கேட்கும் போது ஏதோ ஒரு ஃபீல்டா மனசுக்குள்ளார, ஏதோ பழகுன மாதிரியே இருக்கு. அண்ட் நெக்ஸ்ட் அந்த வாய்ஸ் கனவுல இன்னைக்கு தாண்டா கேட்கவே செய்யறேன். பாக்கி நீ நினைச்சிட்டு தூங்குறதாண்டா கனவுல வரும். டே எனக்கு தெரியல, ஏதோ ஒரு ஃபீல்ரா. அந்த பொண்ணா இந்த பொண்ணா ஏதாவது ஒரு பொண்ணை காட்டு. டே தெரியல, ஏதோ ஒரு ஃபீல் இந்த பொண்ணு பேசும்போது. பட் என்ன ஏதுன்னு எனக்கே சுத்தமா தெரியலடா.
நீ எப்படி இது பண்ற மாதிரி தெரியலடா. அதனால அம்மா சாப்பிட கூப்பிட்டு இருக்காங்க, நான் போய் சாப்பிடுறேன். சோத்து முட்டை திங்கிறதுலே இருக்காது. எனக்கு ஒரு பதில் சொல்லிட்டு போ. சோத்து முட்டையில எந்த பதிலும் சொல்லாது. சொல்லிட்டு போடா. நீங்க கனவு காண்றதுக்குலாம் என்னால பதில் சொல்ல முடியாது சார். இப்ப என்னடா பண்றது? கச்சிப்பை கொண்டு போய் ஒரு ரூம்ல வச்சுட்டு சாப்பிடவாடா. டேய் டேனால அவ்வளவுதான்டா சொல்ல முடியும்.
பா விஜய், அருண் வாங்க சாப்பிட.
ஆந்தோ வரமா. பொறுமையா யோசி, அந்த பொண்ணு இந்த பொண்ணுன்னு யோசிச்ச அப்புறம் என்கிட்ட பதில் சொல்லுடா. நாளைக்கு இந்த கச்சீஃப் கிட்ட சொந்தக்காரி கிட்ட கச்சீஃப் தரணும் ஞாபகம் வச்சுக்கோ. டே அந்த பொண்ணு பக்கமே நாளைக்கு போறது இல்லடா. கச்சீஃப் தர ஐடியா இல்லையா? ஐடியா இல்லடா இப்போதைக்கு. இந்த கச்சீஃப் மட்டும் அவளோட தான் இருக்க கூடாது. பின்ன என்ன ஐஷுவோட தான் இருக்கணுமா? செருப்பால அடிச்சாலும் அடிச்சிருவே ஓடிரு. இந்த கச்சீஃப் மட்டும் அவளோட தான் இருக்கவே கூடாதுடா. சரி ஓகே, என்னமோ பண்ணு. என்ன எமோஷனலோட அந்த கச்சீஃபை தராம இருக்க போறியா? சப்போஸ் இந்த கச்சீஃப் அந்த பொண்ணோடது இல்லாம இருந்தா, சப்போஸ் இந்த கச்சீஃப் அந்த பொண்ணோடதா இருந்தா, போ போ, தயவு செஞ்சு போய் கொட்டிக்கோ போ. ஓ வருவீங்களா சார் என்கிட்ட அதை சொல்லுடா இதை சொல்லுடா அப்ப இருக்கடா உனக்கு. அச்சோ தெரியாம வாயில வந்துருச்சே. டேய் மச்சான் போய் பழைய சாப்பாடை கீழே கொட்டியறான்னு சொன்னேன். ஓஹோ சார் அப்படி சொன்னீங்களா? ஓகே ஓகே நான் நம்பிட்டேன். இதுக்கப்புறம் கேட்டாலும் நான் சொல்ல மாட்டேன் சார். ஏ மச்சான் நீ என்னோட ஃப்ரெண்டுடா. என்னைக்கும் குழி தோண்டி புதைச்சிட்டேன்டா ஃப்ரெண்டுங்கிறத. எனக்கு ஃப்ரெண்டுன்ற ஒருத்தன் இல்லவே இல்லடா. போடா போடாவா இருக்குடா உனக்கு. டேய் மச்சான் என்ன பண்ணணும்னே தெரியலடா. நான் யாருடா உனக்கு? யாருடா நான்? விளையாடாத மச்சான். விளையாடலடா, நான் யாரு உனக்கு முதல்ல? பாய் நான் வரேன். டேய் மச்சான் வரட்டாடா.
ஸ்டூடெண்ட்ஸ் மனமோ நந்தவனமே, ரோஜா இருக்கும் முள்ளும் இருக்கும், நட்புக்கு ராகிங் கூட பாதை வகுக்கும்.
சரி வாங்க போலாம்.
நான் வரல.
ஏன் பிரியா?
அண்ணா நான் குரு கூடலாம் வரமாட்டேனா?
ஏன் என்னாச்சு? ஏதாவது ப்ராப்ளமா?
ப்ராப்ளம்லாம் இல்லைண்ணா, உங்க கூடலாம் என்னால வர முடியாதுப்பா. நான் ட்ரெயின்ல போறேன்.
ட்ரெயின்ல போறியா? என்னாச்சு?
ஆமா மாமா, உங்க கூடலாம் மனுஷன் வர முடியுமா? நான் ட்ரெயின்ல போறேன் மாமா.
இப்ப என்ன பிரச்சனைன்னு ஓவர் சீன் போடுற?
என்னால உன் கூட வர முடியாதுடா.
அப்ப நானும் வரல, நானும் ட்ரெயின்ல போறேன்.
ஏ ஸ்னேகா என்ன
அப்ப நானும் வரல. அப்பா அப்ப நானும் வரலப்பா, நானும் இவங்க கூட போறேன்.
இப்ப என்ன எல்லாரும் சேர்ந்து ட்ரெயின்ல போறீங்க அதானே? ட்ரெயின் டிக்கெட் இல்லம்மா, என்ன இருந்தாலும் எங்க கூட தான் வரணும்.
ட்ரெயின் டிக்கெட் எங்க நாலு பேத்துக்கும் போட்டுட்டேன்.
ஏய் என்னடி ஓவரா பண்ற?
கடுப்பேத்து, அது உன் கூட வந்தா டென்ஷன்லயே நான் கத்த ஆரம்பிச்சிருவேன். அமைதியாரு.
ஓ அப்படியா பாக்குறேன். ஏய் சௌமியா நீயாவது வாடி.
என்னால உன் கூட வர முடியாது தெரியுமா?
அக்காவும் தங்கச்சி ஒரே மாதிரி தானே இருப்பாங்க, அவங்க மட்டும் எப்படி வித்தியாசமா இருப்பாங்க?
ஆனா நானா வரலன்னா நான் இவங்க கூடயே போறேனா. எனக்கு ட்ரெயின்ல போகணும்னு ஆசையா இருக்குன்னா நான் ட்ரெயின்ல வரேன்.
சரி போங்க, எப்படியோ போங்க. சரி நல்ல ஜீப்ல கூட்டிட்டு போலாம்னு நினைச்சேன், எப்படியோ போங்க. ட்ரெயின்ல தான் போவேன்னு ஒத்த காலு நின்னா போங்க.
ஒத்த கால்ல நிக்கிறடா, நாங்க ரெண்டு கால்ல தான் நிக்கிறோம்.
ஆமா இப்ப எதுக்கு எல்லாரும் ட்ரெயின்ல போகணும்னு ஆசைப்படுறீங்க?
போகணும்னா போகணும், எதுக்கு என்னத்துக்குன்னு கேப்பியானா?
ஏஹா நீயுமா நீயும் ஏமா போற? நீ எங்க கூட வரல. அரே நீ வந்தா என் ஜீவா எவ்வளவு சந்தோஷப்படுவான்.
அவன் சந்தோஷம் எப்படியே போகட்டும்னா நான் ட்ரெயின்ல தான் போவேன்.
சும்மா நீயாவது வரியா?
ஆனா நானும் ட்ரெயின்லயே போறேனா.
மொத்தத்துல எல்லாம் பிளான் போட்டுட்டு தான் வந்திருக்கீங்க போல. ஏன் நாங்களும் கூட்டிட்டு போய் எங்கேயாச்சும் பாலங்குழியில தள்ளிடுவோமா?
அப்படியெல்லாம் இல்ல, நீ அவ்வளவு வருத்தல கிடையாது, நீ அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்ட.
பாத்தியா உன் தங்கச்சி திமிர? அவ கரெக்டா தானடா சொன்னா. நல்ல அண்ணன் நல்ல தங்கச்சிடா. மொத்தமா ட்ரெயின்ல தான் போகணும்னு எல்லாரும் முடிவு பண்ணிட்டீங்க. அதை பண்ணிட்டு டிக்கெட்டே போட்டுட்டீங்கல்ல?
ஆமாண்ணா டிக்கெட்டே போட்டாச்சு.
என்னைக்காச்சும் ஒரு நாள் எங்க கூட வரணும்னு தோணாலும் அப்ப இருக்கு உங்களுக்கெல்லாம். வரும்போதே உங்க வண்டியில கொஞ்சம் ஏறிக்கிறோம்னு லிஃப்ட் கேளுங்க, அப்புறம் இருக்கு உங்களுக்கு.
அதெல்லாம் கேட்க மாட்டோம், பாத்துக்கலாம்.
அப்படியா கேப்பீங்கல்ல, அப்ப இருக்கு.
ஆ பாக்கலாம் பாக்கலாம்ப்பா, நாங்க வரோம்.
ஏ கண்டிப்பா போகணுமா?
கண்டிப்பா போகணும்னா டிக்கெட் காசு வேஸ்ட் ஆயிரும்னா.
என்ன சொன்னாலும் கேட்க மாட்டீங்களா?
மாட்டோம்னா.
போங்க, பெரியவங்க கூட கஷ்டப்பட போறீங்க.
அதெல்லாம் அவங்க வேற சீட்னா நாங்க வேற சீட்னா.
ஓ அப்ப இதுலயும் உஷார் தான்.
ஆமாண்ணா.
சரி ஓகே, சந்தோஷமா போயிட்டு வாங்க. உங்களுக்கு விருப்பம் தானே எங்களோட விருப்பமோ? என்னடா மச்சா கரெக்ட் தானே? கரெக்ட் தான்டா, நம்ம மனசை நம்மளே தேத்திக்கணும்.
அம்மா எல்லாரும் பொண்ணுங்க வந்தா வர வேணாம்னு சொல்லுவாங்க, நீங்க மட்டும் வாங்கன்னு சொல்றீங்க.
என்னமோ ஒண்ணு, அப்பதானே எங்களுக்கு ஒரு என்டர்டைன்மெண்டா இருக்கும்.
அப்போ எங்களை வச்சு நீங்க என்டர்டைன்மெண்ட் பண்றீங்களேண்ணா?
ஏ அப்படி இல்லம்மா, நீங்களா இருந்தா என்ன கொஞ்சம் ஜாலியா இருக்கும்ல, அந்த மாதிரி நீங்களும் சொல்றேன்.
ஓ அப்படியாண்ணா, ஓகேண்ணா. நம்பியாச்சு அன்பு, நம்பியாச்சு.
அவளை ஈரடி உனக்கு ஒரு நாள் இருக்கு.
ஆ பாத்துக்கலாம் பாத்துக்கலாம்.
ஏய் சரி ஓகே சௌமியா, பத்திரமா இரு. ஆபீஸ் ஆளுங்க எல்லாரும் உங்க பக்கத்துல தான் இருப்பாங்க, பத்திரமா இரு, ஓகேவா?
ஆனா நீ கவலைப்படாதனா, நாங்க பாத்துக்கிறோம். என்ன பாத்துக்க போறீங்க?
நாலு பேரையும் எங்கேயும் தனியா வெளியில போக கூடாது சரியா? நீங்க இருக்கும் போது எதுக்கும் அம்மா அப்பா பக்கத்துலயே இருங்க, ஓகேவா? நீங்க கூட வர சொன்னாலும் நீங்க வர மாட்டீங்க, பத்திரமா இருங்க.
ஓகேண்ணா, நாங்க பாத்துக்கிறோம், நான் கவலைப்படாத.
ஏ அது ட்ரெயின், பத்திரமா இரு, ஓகேவா? உங்களுக்கு ஏதாவது வேணும்னா என்கிட்ட சொல்லுங்க, நான் வாங்கி தரேன், ஓகேவா?
ஓகேண்ணா, நான் பாத்துக்கிறேன்னா கவலைப்படாத.
எதுவா இருந்தாலும் முன்னாடியே பிளான் சொல்லியிருந்தா நாங்களும் ட்ரெயின்லயே வந்திருப்போம்ல.
அதனாலதான் அன்பு சொல்லல, ட்ரெயின்ல போகும்போதாச்சும் கொஞ்சம் நிம்மதியா போலாம்ல.
ஆமாமா, நாங்க தானே உங்க நிம்மதியை கெடுக்கிறோம். சரி எல்லாரும் பத்திரமா இருங்க, ஓகேவா?
அப்பா எங்க மேல எவ்வளவு பாசம். ஓகே அன்பு, பத்திரமா இருந்துரும்.
நீ மட்டும் என்றால் உடலோடு உடல் மாற்றம் செய்வேனே. நீ மட்டும் போ என்றால் அப்போதே உயிர் விட்டு செல்வேனே. அடிப்பருவ பெண்ணே நீயும் ஒரு பங்கு சந்தை போல சில ஏற்ற இறக்கங்கள் அடவுந்தன் மேனி மேலே. ஏதோ ஏதோ வலி எந்தன்னை மூலங்களில் ஏ.